வணக்கம். சிம்கோ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி எதுவும் அப்டேட் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்டேட் வந்து இருக்குங்க. தேர்வு தேதி வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஜூலை 28 வந்து நமக்கு தேர்வு இருக்கும் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு கால் பண்ணி 19 சொன்னாங்க. நானுமே வந்து கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஜூலை 28 வந்து கன்ஃபார்மாக வந்து எக்ஸாம் இருக்கும். கால் டிக்கெட் எப்போ வரும்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கால் டிக்கெட் வந்து ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிற பதிலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது இப்போ வந்து குரூப் 4ல் தவற விட்டாங்க. அது ஏதாவது ஒன்று நமக்கு வேலை கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஜாப் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 3 கேட்டகரி, சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போட்டிருந்தாங்க. இதில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து 18,000 மேலேயும் 1 இயர்க்கு அப்புறம், சேல்ஸ்மேன் சூப்பர்வைசருக்கு 20,000 மேலேயும் இருக்குங்க. இது வந்து பெர்மனன்ட் ஜாப் தான், ஓகேங்களா? பெர்மனண்ட்டு, ஆனால் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடல் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்லே மாடல் டெஸ்ட் வருது. அதில் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்காதவங்களும் ஃப்ரீயாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 5 மாடல் டெஸ்ட் வைக்கிறதா பிளான் இருக்கும். நாளைக்கு வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ. ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்க வாங்காதவங்க நாளைக்கு வந்து நம்முடைய மாடல் டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மாடல் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 100 கொஸ்டின்ஸுங்க, ஓகேவா? 100 கொஸ்டின்ஸ்க்கு வைக்கிறோம். அப்படியே சிலபஸ் பேஸு தான் வந்து நாளைக்கு மாடல் டெஸ்ட் நடைபெற போகுது. ஸோ இதை வந்து விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு நாளைக்கு மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணி நீங்கள் எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களை நீங்களே எவாலுவேட் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற 4 மாடல் டெஸ்ட்டும் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு ஒரு 2 நாள் கேப்பில் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து மாடல் டெஸ்ட்டு வைக்கிறோம். அது மாதிரி தேர்வு நம்ம Bharat Exam Academy Madurai மூலமாக வந்து இந்த மாதிரி தேர்வு வைக்கிறோங்க. நாளைக்கு சேனல்லே வரும். உங்களுக்கு எப்படி அட்டன் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது நாளைக்கு சேனலில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறோம். ஸோ நம்முடைய Bharat exam channel, Tamil Ulagam TNPSC, அப்புறம் தமிழ் நண்பன் ஷார்ட்கட்ஸு, த காப்பி எஸ்டிமேட், ஸோ எல்லாமே வந்து நாங்கள் நண்பர்கள் தான். ஸோ இவங்கள்ட்ட யார்கிட்ட மெட்டீரியல் நீங்கள் வாங்கிட்டாலுமே உங்களுக்கு வந்து மாடல் டெஸ்ட் 5 மாடல் டெஸ்ட்டுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேர்வு தேதி நெருங்கிருச்சு, ஜூலை 28. ஸோ இன்றைக்கிலேருந்து தேதி பார்த்தா கூட கரெக்டாக 1 மந்த் இருக்குது. ஸோ இது வரைக்கும் படிக்காதவங்க கூட கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படித்தா கூட நீங்கள் வேலைவாய்ப்பு பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து வேலூரில் மட்டும்தான் இருக்கும். அதுவுமே ஒரு 3000 4000 பேர் தான் காம்படிஷனே வருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் வேலை வாங்கிடலாம். இதுக்கு ஏதாவது ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக முறையில் நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு மாடல் டெஸ்ட் ரெடியாக இருங்க. நாளைக்கு இதே போல் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.